Hi hello everyone. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Toast message. அதாவது ஒரு ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் successfully saved, successfully submitted, successfully completed அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் காட்டுவோம். அது பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த கார்னர்லேயோ இல்லை டாப்லேயோ லெஃப்ட்லேயோ ரைட்லேயோ இந்த மாதிரி எங்கே வேணாலும் காட்டலாம். அதுக்கு பேர் தான் Toast message. ஓகே, ஸோ இந்த பேஜ் நான் ரீலோட் பண்ண உடனே பாருங்கள், இங்கே ஒரு Toast message வருதா? ஸோ இப்போ கிளிக் பண்ணால் க்ளோஸ் ஆகுது. ஓகே, அகைன் நான் ரிஃப்ரெஷ் பண்ணால் இந்த மாதிரி வருது. ஸோ இந்த கண்டென்ட் வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி வேணால் மாற்றிக்கலாம், இதுவும் எது வேணால் மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி Toast message எப்படி வர வைக்கிறது அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, இது ரொம்ப சிம்பிள் தான். ஓகே, ஸோ பாருங்கள் எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு டிவ் க்ரியேட் பண்ணுங்கள். ஓகே, இது வந்து நம்ம Bootstrapல பண்ணுறோம். ஸோ கிளாஸ் டோஸ்ட் கண்டெய்னர் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதை ஃபஸ்ட்டு போட்டுருங்க, ஹைஃபன் கண்டெய்னர். ஓகேங்களா, அதுக்குள்ளே டிவ் போட்டு ஓகேங்களா கிளாஸ் டோஸ்ட் அப்படின்னு போடுங்க. ஓகேங்களா, இதுக்குள்ளே மூணு ரெண்டு விஷயம் இருக்குது. அது ஒன்று ஒன்று வந்து டோஸ்ட் ஹெட்டர். ஓகேங்களா, இதுக்கு வந்து கிளாஸ் டோஸ்ட் பாடி, அவ்வளோதான். ஸோ டோஸ்ட்டில் வரக்கூடிய அத்தனை டிவும் நம்ம இங்கே போட்டுட்டோம். ஃபஸ்ட்டு டோஸ்ட் கண்டெய்னர், அப்புறம் டோஸ்ட், டோஸ்ட்டுக்குள்ளே ஹெட்டரு பாடின்னு சொல்லி வருது. ஓகேங்களா, இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஹெட்டரில் வந்து சேவிங் ஸ்டேட்டஸ் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாடி ஆஃப் the கண்டென்ட்டில் வந்து your comment has been saved successfully அப்படின்னு ஒரு மெசேஜ் கொடுக்குறோம். ஓகேங்களா, ஸோ இந்த Toast message இப்போ நமக்கு வரணும். ஓகேங்களா, ஸோ இப்போ இதை வந்து நான் ஆல்ரெடி ஒரு இது போட்டிருக்கோம், அதை வந்து நம்ம கமெண்ட் பண்ணிடலாம். நம்ம போட்டிருக்கிறது ஒர்க் ஆகணும். ஓகேங்களா, ஜஸ்ட் இப்போ ரன் பண்ணுறேன். ஓகேங்களா, நம்ம போட்ட கோடு ஜஸ்ட்டு இந்த நாலு லைன் மட்டும்தான், அதில் என்னென்ன கிளாஸ் நேம் மாத்திரம் கொடுத்துருக்கோம். இப்போ இதை ரன் பண்ணால் நமக்கு ஒன்றுமே வரல. அப்போ அந்த Toast message வர வைக்கணும் அப்படின்னா ஆல்ரெடி இந்த Toast message இருக்குது, ஆனால் ஹைடே இருக்குது. ஓகேங்களா, ஸோ அந்த ஹைட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல ஷோ அப்படின்னு நீங்கள் கொடுக்கணும். எஸ்ஹெச்ஓடபிள்யூ ஷோ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த Toast message வந்து இப்போ ஷோ ஆகும். பாருங்கள், நமக்கு ஷோ ஆகிடுச்சு. ஓகேங்களா, சரி, இப்போ இந்த சேவிங் இந்த Toast message இப்போ நான் க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னா க்ளோஸ் ஆகாது. ஓகேங்களா, அது க்ளோஸ் பண்ணுறதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா இதில் இந்த ஹெட்டிங் இருக்குது பார்த்தீங்களா, இதில் ரெண்டு ஸ்பேன் கிளாஸ் நம்ம கொடுத்துக்கிறோம். ஓகேங்களா, ஸ்பேன் ஓகே, ஸோ இதை வந்து கிளாஸ் மார்ஜின் எண்டு வந்து ஆட்டோ அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து நம்ம ஒரு பட்டன் க்ரியேட் பண்ண போகிறோம், பட்டன். ஓகே, ஸோ இது வந்து கிளாஸ் பிடிஎன் ஹைஃபன் க்ளோஸ். ஓகேங்களா, பட்டன் க்ளோஸ். அதே மாதிரி இது வந்து எண்டுக்கு வரணும். அப்போது இது வந்து எண்டு வந்து ஜீரோ. இப்போ பாருங்கள், ரிஃப்ரெஷ் பண்ணலாம். ஓகேங்களா, ஸோ நம்மளுக்கு அந்த க்ளோஸ் பட்டன் வந்துடுச்சு. ஆனால் கிளிக் பண்ணால் க்ளோஸ் ஆகலை. ஓகேங்களா, ஸோ அப்போ க்ளோஸ் ஆகாததுக்கு காரணம் என்னென்னா, இங்கே வந்து data hyphen B S hyphen dismiss D I S M I S S dismiss அப்படின்னு ஒரு ஆட்ரிபியூட் இருக்குது. இப்போ இது எதை டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னா டோஸ்ட்டை தான் டிஸ்மிஸ் பண்ணணும். டிஓஏஎஸ்டி டோஸ்ட். ஓகேங்களா, அதாவது இந்த டோஸ்ட்டுங்கிற கிளாஸை அதை டிஸ்மிஸ் பண்ணணும். அப்போ என்ன ஆகும்னா அந்த மெசேஜ் மொத்தமாக நமக்கு மறைஞ்சிரும் அப்படின்னு அர்த்தம். பாருங்கள், ரீஃப்ரெஷ் பண்ணிவிட்டு நான் கிளிக் பண்ணுறேன், மறையுதா? ஸோ அப்போ எந்த ஒரு கிளிக்கையும் வந்துட்டு இங்கே வேலை செய்யணும் அப்படின்னா இதுக்கு ஜாவா ஸ்கிரிப்ட் இருந்தால் தான் வேலை செய்யும். அதுவும் பூட்ஸ்ட்ராப்போட ஜாவா ஸ்கிரிப்ட். ஓகேங்களா, bootstrap dot min dot J S file இருக்கு இல்லைங்களா, இந்த பண்டில் மின் டாட் ஜேஎஸ் தான் நீங்கள் இது பண்ணியிருக்கணும். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் போட்ட கோடில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப simple. To container, toast, toast header and then toast body. Okay, so இந்த டோஸ்ட் ஹெட்டர்லேயே உங்களுக்கு அந்த க்ளோஸ் பட்டன் வர வைக்கணுங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்மளுடைய ஹெட்டிங்கை வந்து ஒரு இதுலேயும் இதை வந்து பட்டன் வந்து வேறு ஒரு இதுலேயும் நம்ம போடுறோம். ஓகேங்களா, சரி, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த டோஸ்ட் மெசேஜ் வந்து உங்களுக்கு கலர் வித்தியாசமாக வேணும், ஹெட்டிங் வித்தியாசமாக வேணும் அப்படின்னா அந்த டோஸ்ட் ஹெட்டர் இருக்குது பார்த்தீங்களா, இதில் போயிட்டு பிஜி டெக்ஸ்ட். ஓகேங்களா, டெக்ஸ்ட் பிஜியா டிஇஎக்ஸ்டி ஆ டெக்ஸ்ட் பிஜி ஐஃபன். ஓகேங்களா, ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா சக்ஸஸ்ன்னு கொடுக்குறேன். ஓகே, ஸோ இப்போ பாருங்கள் இந்த மாதிரி வருது. இப்போ இங்கே சக்ஸஸ்ன்னும் போது இந்த க்ளோஸ் பட்டன் வந்து நமக்கு பிளாக்ல இருக்கிறதுனால நமக்கு அழகாக தெரிய மாட்டேங்குது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா பிடிஎன் ஹைஃபன் க்ளோஸ் ஹைஃபன் ஒயிட். ஓகேங்களா, அப்போ க்ளோஸ் பட்டன் வந்து ஒயிட்டில் நமக்கு ஷோ பண்ணோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஷோ பண்ணுது. ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு தேவைன்னா ஏதாவது ஒரு இமேஜ் கூட நீங்கள் வச்சு ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, ஸோ இது க்ளோஸ் பண்ணிங்கன்னா க்ளோஸ் ஆகும். இப்போ உங்களுக்கு இந்த இது வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றும் வேறு வேறு கலரில் வேணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கலர் மாற்றிக்கலாம். இப்போ வந்து B text hyphen B G hyphen செகண்டரி அப்படின்னு போடுறேன். இப்போ பாருங்கள், ஜஸ்ட் ரீஃப்ரெஷ். ஓகேங்களா? ஸோ இந்த கண்டென்ட் வேறு மாதிரி வருது. ஸோ ஹெட்டர் மாதிரியும் ஹெட்டர் வேறவும் இது வேறவும் நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய Toast message வந்து இப்போ இதில் சென்டரில் இருக்குது. உங்களுக்கு இந்த லெஃப்ட்டில் வேணும், ரைட்டில் வேணும், டாப்பில் வந்து லெஃப்ட் ரைட்டு, இல்லை கீழே பாட்டமில் லெஃப்ட் ரைட் வேணும், இப்படி எங்கே வேணாலும் நீங்கள் இதை செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்படி செட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, மேலே எங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து பொசிஷன் ஃபிக்ஸ் அப்படிங்கிறத போட்டுருங்க. போட்டுட்டு ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணோன்னா டாப்பில் எங்கே வரணும், பாட்டமில் எங்கே வரணுங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணோம் இப்போ. ஓகே, ஸோ இப்போ இதெல்லாம் வந்து நமக்கு டோட்டலாகவே எனக்கு வந்து கலர் ஒரே மாதிரியான Toast message காட்டணும் அப்படின்னா இந்த பிஜி சக்ஸஸ் இதெல்லாம் எடுத்துருங்க. அதே மாதிரி இந்த பிஜி செகண்டரி எடுத்துருங்க. ஓகே, மொத்த Toast மெசேஜுமே எனக்கு வேறு கலரில் வேணும் அப்படின்னா இந்த டோஸ்ட்னு இருக்குது பார்த்தீங்களா, இதில் போயிட்டு ஓகே, ஸோ டெக்ஸ்ட்டு பிஜி எனக்கு வந்து டேஞ்சரில் வேணும் அப்படின்னா இப்போ போடுறீங்க. இப்போ பாருங்கள், மொத்தமாகவே உங்களுக்கு ரெட்டில் வந்திருக்கு. ஓகே, இங்கேயும் நம்ம அப்ளை பண்ணலாம் டெக்ஸ்ட் டேஞ்சர். ஓகே, அங்கே நமக்கு வந்து அப்ளை ஆகலை, இங்கே எடுத்துப்போம். ஸோ எங்கெல்லாம் வந்து நம்ம அப்ளை பண்ணலான்னு இங்கே ஒரு நமக்கு ஒரு பூட் ஷாப்பில் இது கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க பாருங்கள் பாருங்கள் இந்த இடத்துல நமக்கு ப்ரைமரி வந்திருக்கு. அப்போ இந்த டெக்ஸ்ட் பிஜி ப்ரைமரிங்கிறது வந்து டோ டோஸ்ட்டுங்கிற கிளாஸ் கிட்ட கொடுத்தாலே போதுமானது. ஓகேங்களா? ஸோ this is toast. இங்கே இருக்குங்களா டோஸ்ட், இங்கே போய் இது கொடுத்தா போதுமானது. நம்ம ரிஃப்ரெஷ் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து செ அதோட ஹெட்டிங் மாத்திரம் நமக்கு ஹெட்டர் வந்து வேறு கலரில் எடுத்துக்குது. ஸோ அதுவும் அதே கலரில் நம்ம அப்ளை பண்ணணும். அப்போ தான் சேம் ஒரே இது வரும். ஓகேங்களா? Just refresh. இப்போ பாருங்கள், ரெண்டும் ஒரே மாதிரியாக நமக்கு தெரியுது. ஓகே, இப்போ இந்த Toast message வந்து எனக்கு லெஃப்ட் ரைட் வேணும் அப்படின்னா ஆல்ரெடி நான் சொன்னேன் பொசிஷன் ஃபிக்ஸ்டு போட்டணும். அடுத்து வந்து எனக்கு வந்து டாப் ஐஃபன் ஜீரோவில் இருக்கணும். ஓகேங்களா? எண்ட் ஐஃபன் ஜீரோ அப்படின்னா டாப் ஜீரோ, டாப் ஜீரோனா மேலே இந்த இடத்துல ஒட்டிக்கிட்டு இருக்கோம். எண்டு ஜீரோனா இந்த இடத்துல. ஓகே, அப்போது இந்த Toast message வந்து இந்த மூலைக்கு இப்போ வந்துடும். ஓகேங்களா? வந்துருச்சா? இப்போது இதே மாதிரி தான் உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் வேணும் அப்படின்னா டாப் ஜீரோவிலே இருக்கணும், ஆனால் ஸ்டார்ட் ஜீரோக்கு வரணும். அப்போ தான் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு அந்த Toast message உங்களுக்கு காட்டும். ஓகேங்களா? எங்கே காட்டுது? இதுவே பாட்டம். ஓகேங்களா? டாப்புக்கு பதிலாக அப்படியே பாட்டம்னு மாற்றிக்கோங்க.
பாட்டம் ஜீரோ போட்டு ரிஃப்ரெஷ். ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், இதே பாட்டம் ஜீரோ தான், ஆனால் எண்டு ஜீரோ கொடுங்க. இப்போது இப்போ எண்டில் ஜீரோ அப்படின்னா இந்த பொசிஷன் வரும், இங்கே வருதுங்களா? ஸோ பெரும்பாலும் நாம் எந்த ஒரு இது வெப்சைட்டில் பார்த்தாலும் பெரும்பாலும் ஒன்று இந்த கார்னர்லேயும் இந்த கார்னரில் தான் நமக்கு காட்டுவாங்க இந்த மெசேஜை. ஓகே, சரி. இப்போ நம்ம Toast message வந்து ப்ரைமரியில் காட்டியிருக்கோம். டேஞ்சரும் நம்ம போட்டுக்கலாம், இல்லை வந்து செகண்டரி போட்டுக்கலாம். ஓகேங்களா? செகண்டரி, சப்டில் அதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். Text B G info. Okay, so next நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த Toast message இப்போ எந்தெந்த பொசிஷனில் இருக்க வந்துட்டோம். இப்போ என்னென்னா Toast message வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அது மறைஞ்சிடணும். ஓகேங்களா? ஸோ ஆட்டோமேட்டிக்காக இந்த Toast message எங்கே இருக்குது அப்படின்னா, இது வந்து இந்த கிளாஸ் நேம் வந்து டோஸ்ட்டுன்னு இருக்குது. ஓகே, ஸோ அப்போ இந்த கிளாஸ் நேம் டோஸ்ட்னு இருக்கிறதுனால தான் நமக்கு அந்த Toast message காட்டுது. இப்போ அந்த Toast message எதில் இருக்கோ அந்த எலமெண்ட் நான் வந்து ஜாவா ஸ்கிரிப்டில் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ ஸ்கிரிப்ட்னு ஒரு டேக் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் மறந்துடுங்க. ஓகே, ஸோ நான் சொல்கிறது மாத்திரம் டைப் பண்ணுங்கள். Document dot get element get dot get element by I D. ஓகேங்களா? ஸோ இதுக்கு நீங்கள் ஏதாவது ஐடி கொடுத்துருந்தீங்கன்னா அந்த ஐடியை வச்சு இது பண்ணலாம். பட் நான் இங்கே வந்து எந்த ஐடியும் கொடுக்க போகிறதில்ல, ஆனால் இந்த கிளாஸ் நேம் வச்சு தான் நான் எடுக்க போகிறேன் அப்படின்னா இப்படி நீங்கள் எடுக்கக்கூடாது. Okay, so document dot okay query selector all அப்படின்னு கொடுத்துட்டு டாட் டோஸ்ட். ஓகேங்களா? ஸோ இதை எடுத்துக்கணும். இப்போ அந்த எலமெண்ட் எடுத்துட்டோம். டிஓஏஎஸ்டி அதான் நம்ம எடுத்துக்கிறது. வேரியபிள் இல்லைன்னா மை எலமெண்ட்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே ஒன்று நம்ம போடுறோம் பார்த்தீங்களா, document dot add sorry add event listener அப்படிங்கிறது வந்து நமக்கு ஹெச்டிஎம்எல் டேக் எல்லாமே லோட் ஆகினதுக்கப்புறம் இது ரன் ஆகணுங்கிறதுக்காக தான் இதை போடுறது. ஓகே, ஸோ இப்போ நம்மளுடைய கோடை எடுத்துகிட்டு வந்து இதுக்குள்ளே நம்ம போட்டுக்கலாம். So document dot add event listener doc DOM content loaded function, so இதெல்லாம் ப்ரீவியஸ் கிளாஸில் நாம் நிறைய பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதுக்குள்ளே இப்போ என்ன பண்ணிட்டேன்னா நான் என்னுடைய எலமெண்ட்டை எடுத்துட்டேன். ஓகே, ஸோ இந்த எலமெண்ட்டை எடுத்துகிட்டு போய் எதில் போடணும் அப்படின்னா நியூ பூட் ஸ்ட்ராப்போட அதில் வந்து டோஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது, டிஓஏஎஸ்டி. ஓகேங்களா? இதுக்குள்ளே உங்கள் எலமெண்ட்டை நீங்கள் போட்டுறணும். ஓகே, ஸோ இப்போ இந்த டோஸ்ட் எலமெண்ட்டை நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு வேரியபிளில் வச்சுக்கிறேன். My my toast அப்படின்னு வச்சுக்கிறேன். டிஓஏஎஸ்டி டோஸ்ட்னு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? இந்த எலமெண்ட் வந்து எனக்கு எப்போ டிஸ்மிஸ் ஆகணும் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் செகண்ட்ஸ் கழிச்சு, அதுக்கு தான் செட் டைம் அவுட் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த set time out function already இங்கே எழுதியிருக்கு. அந்த செட் டைம் அவுட் ஃபங்க்ஷனை எடுத்துக்கிறேன். ஸோ இதில் வந்து பாருங்கள், செட் டைம் அவுட் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம். இப்போ இந்த my toast வந்து அஞ்சு செகண்ட் கழித்து எனக்கு என்ன ஆகும்னா ஹைட் ஆகணும், ஷோ ஆகக்கூடாது. ஹைட் அப்படின்னு நான் எழுதிட்டேன்னா இப்போ எனக்கு என்ன ஆகும், ஃபைவ் செகண்ட்ஸ் கழித்து ஆட்டோமேட்டிக்காக அந்த மெசேஜ் காட்டின உடனே ஃபைவ் செகண்ட்ஸ் கழித்து அதுவே மறைஞ்சிரும். இப்போ பாருங்கள், ஷோ ஆகுதா? ஓகே, ஸோ க்ளோஸ் ஆகலை, ஒன் மினிட். ஸோ இங்கே என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம க்ளோஸ் ஆகாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து எல்லா டோஸ்ட் மெசேஜையும் எடுத்திருக்கோம். எல்லா டோஸ்ட்டுன்னு கிளாஸ் எங்கெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே நாங்கள் எடுத்திருக்கோம் இங்கே. ஓகே, அப்படி இருக்கும்போது இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரே எலமெண்ட்டை நம்ம மீன் பண்ணுறோம். ஆனால் இதில் வந்து ஒரு எலமெண்ட் இருக்காது, மல்டிபிள் எலமெண்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கொரி செலக்டர் ஆல் அப்படின்னு இருக்கும். இப்போ ஒரே ஒன்றை எடுக்கணும் அப்படின்னா அந்த ஆளுங்கிறது நீங்கள் எடுத்துடணும். ஓகே, பட் ஆனால் எனக்கு எங்கெல்லாம் டோஸ்ட் மெசேஜ் வருதோ அதெல்லாம் என்ன ஆகும்னா ஃபைவ் செகண்ட்ஸ் கழித்து மறைஞ்சிடணும். ஓகே, அப்படி மறையணும் அப்படின்னா இங்கே ஒரே ஒரு எலமெண்ட் தான் மீன் பண்ணுது இது. ஓகேங்களா? ஆனால் எனக்கு இதில் வந்து நிறைய எலமெண்ட் இருக்குது. ஓகே, அப்போது இதை நான் வந்து இது உள்ளே போடாமல் இது ஒவ்வொன்றுத்துக்கும் நான் ஒவ்வொரு வாட்டி வேரியபிள் க்ரியேட் பண்ணணும். ஸோ அப்போது நான் எடுத்த எல்லா எலமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா இது my elements அப்படின்னு வச்சுக்கோங்க. எல்லா டோஸ்ட் எலமெண்ட்ஸும் இதில் வரும். நான் இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோடிங்கில் இங்கே ஒரே ஒரு டோஸ்ட் தான் போட்டிருக்கோம். இதுவே நான் இன்னும் ஒரு நாலஞ்சு இடத்துல டோஸ்ட் மெசேஜ் எழுதி வச்சுருக்கேன் அப்படின்னா அந்த டோஸ்ட் மெசேஜ் வந்து ஷோ ஆன உடனே எனக்கு இது செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஃபைவ் செகண்ட்ஸ் கழித்து அது டிஸ்மிஸ் ஆயிடணும். அப்படின்னா எல்லா டோஸ்ட் மெசேஜுக்கும் இது அப்ளை ஆகணும். இப்போ நான் ஒரே ஒரே எலமெண்ட்டுக்கு டிஸ்மிஸ் ஆகுற மாதிரி எழுதியிருக்கேன் பாருங்கள். இந்த ஆர் சொல் கொரி செலக்டர் ஆளுன்றதை எடுத்துகிட்டு, ஓகேங்களா, இந்த my element இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்து இதுள்ள போட்டிங்க அப்படின்னா இப்போ என்ன ஆகும், உங்களுக்கு ரீஃப்ரெஷ் பண்ணுறீங்க, அஞ்சு செகண்ட் கழித்து இது க்ளோஸ் ஆகிடும். ஓகே, க்ளோஸ் ஆகிடுச்சு. ஆனால் இந்த ஒரு டோஸ்ட் மெசேஜுக்கு மட்டும் இது ஒர்க் ஆகக்கூடாது. நான் எந்த பேஜில் எங்கே வேணாலும் நான் டோஸ்ட் மெசேஜ் க்ரியேட் பண்ணுவேன் இல்லைங்களா? ஸோ அந்த டோஸ்ட் மெசேஜ் எனக்கு க்ளோஸ் ஆகணும் ஆட்டோமேட்டிக்காக. அப்போது இதை வந்து ஜென்ரலாக எழுதணும். ஓகே, ஸோ அப்போ இந்த மை எலமெண்ட்ஸ்னு இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து ஒரு டோஸ்ட் மெசேஜ் வராது, நிறைய டோஸ்ட் மெசேஜ் வரும். எப்போன்னா அந்த ஆல்னு கொடுக்கும்போது. ஓகே, அப்போ ஒவ்வொரு டோஸ்ட் மெசேஜுக்கும் இந்த பூட்ஸ்ட்ராப் ஆப்ஜெக்டை நம்ம க்ரியேட் பண்ணால் தான் அது ஒர்க் ஆகும். அதனால So my elements dot for each அப்படிங்கிற ஃபங்க்ஷனுக்குள்ளே நான் ஆல்ரெடி நம்ம இதை போட்டிருக்கோம், எலமெண்ட்டுன்னு வச்சுக்கோங்க. இதை வந்து ஏரோ மார்க் போட்டு அது செட் பண்ணிடுவோம். ஓகே, ஸோ இப்போ பாருங்கள், நான் இதை வந்து அப்படியே தூக்கி துள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு இதுக்குள்ளே ஒரு எலமெண்ட் தேவை, அதுதான் இந்த எலமெண்ட். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன ஆகும்னா, எந்த Toast message வந்தாலும் அத்தனை Toast message எடுத்து இது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த செட் டைம் அவுட் ஃபங்க்ஷன் வந்து அதுக்கு இந்த பூட்ஸ்ட்ராப் அப்ளி பூட்ஸ்ட்ராப்போட ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு, ஸோ இது வந்து அந்த ஹைட் பண்ணிவிடும் அஞ்சு செகண்ட் கழிச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கன்னா நான் ரீஃப்ரெஷ் பண்ணுறேன், ஒரு Toast message இருக்குது. இது ஆட்டோமேட்டிக்காக ஃபைவ் ஃபைவ் செகண்ட்ஸில் க்ளோஸ் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ நான் ஒரு நாலு Toast message வைக்கிறேன், அது லெஃப்ட் ரைட்டு டாப் பாட்டம் எல்லாமே. ஓகேங்களா? அப்போது இது எல்லாத்தையும் காப்பி பண்ணி இதை பண்ணுறேன் பாருங்கள். இப்போ வந்து அது பாட்டமில் இருக்குது, இது வந்து டாப்பில் வர்ற மாதிரி வைக்கிறேன். டாப்பில் வரணும்னா என்ன பண்ணணும், டாப் ஜீரோன்னு கொடுக்கணும். ஓகேங்களா? இப்போ நான் ரெண்டாவது Toast message க்ரியேட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுவே இன்னொரு Toast message க்ரியேட் பண்ணுறேன், அது வந்து left zero sorry start zero start zero and then top ஜீரோன்னு போட்டேன், டாப் ஜீரோ. இப்போ மூணு மெசேஜ் வரப்போகுது. அதாவது இங்கே ஒன்று வரும், இந்த மூலையில் ஒன்று வரும், இந்த மூலையில் ஒன்று வரும். ஸோ இப்போ மூணு Toast message காட்டுது பாருங்கள். இது மூணுமே ஃபைவ் செகண்ட்ஸ் கழிச்சோடனே அழகாக எல்லாமே என்ன ஆகிடும், க்ளோஸ் ஆயிரும். பார்த்தீங்களா? அப்போது நான் முன்ன வந்து இந்த இங்கே எழுதணும் பார்த்தீங்களா, இந்த ஃபார் ஈச் லூப் போடாமல் நம்ம எழுதுனோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகாது, ஒரு Toast message மட்டும்தான் அது ஒர்க் ஆகும். ஓகே, அப்போ நீங்கள் ஒரு Toast message மட்டும் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இப்படி எழுத வேண்டாம். இந்த கொரி செலக்டர் ஆல் கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக நீங்கள் ஐடி வச்சு அந்த எலமெண்ட்டை கெட் பண்ணி எடுத்து டேரெக்டாக இந்த ஆப்ஜெக்டில் போட்டு நீங்கள் ஹைடுன்னு போட்டுடலாம். ஓகேங்களா? ஆனால் நிறைய Toast message வருது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும், ஒவ்வொரு ப்ராசஸ்க்கும் ஒரு ஒரு இடத்துல நீங்கள் Toast message எழுதியிருப்பீங்க. அப்போ எந்த விதமான Toast message வந்தாலும் எனக்கு வந்து கரெக்டாக ஃபைவ் செகண்ட்ஸ் காட்டுனதுக்கப்புறம் ஹைட் ஆயிடணும் அப்படின்னா நீங்கள் இப்படி தான் அந்த Toast message அத்தனையும் செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு அதை ஃபார் ஈச் லூப் போட்டு ஒவ்வொரு எலமெண்ட்டையும் எடுத்து அதுக்கு ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணி செட் டைம் அவுட் வச்சு என்ன பண்ணால் அந்த Toast message வந்து ஹைட் பண்ணிடணும். ஓகே, ஸோ இப்போ உங்களுக்கு அந்த Toast message எப்படி வைக்கணும், எப்படி ஹைட் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு ஏதோ ஒரு ஜாவா ஸ்கிரிப்ட் வழியாக அஜாக்ஸ் வழியாக ஏதோ ஒரு ப்ராசஸ் ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கீங்க. அதை முடிஞ்சதுக்கப்புறம் இந்த Toast message ஹைட் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வந்ததுக்கப்புறம் பாருங்கள், கரெக்டாக அந்த Toast message எலமெண்ட்டை எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், இந்த பூட்ஸ்ட்ராப் ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணி அதுக்கப்புறம் அது வழியாக நீங்கள் ஹைடுன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த Toast message வந்து ஷோ ஆனது ஹைட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.